மக்களுடைய வாழ்க்கை தரம் கூடணும்னா முதல்ல வந்து வாழ்க்கை எங்கேருந்து, நம்ம உடம்புலேருந்து ஆரம்பிக்கும். உடம்பு நாம் செத்து போயிட்டால் நம்ம உடம்பு அழுகி போயிடும், நம்ம வாழ்க்கையும் முடிஞ்சு போயிடும். அப்போ உடம்பு வாழ்க்கை தான் வாழ்க்கை. எது வாழ்க்கை வாழ்வதற்கு உடம்பு தேவை. அப்போது வாழ்க்கை தரம் உயர வேண்டுமென்றால் உடலின் தரத்தை உயர் உயர்த்த வேண்டும். உடலின் தரம் உயர்ந்தது என்றால் உறுதியான உடல், ஆரோக்கியமான உடல், நோயில்லாத உடல், அப்புறம் உறுதியான உடல், அழகான உடல். இதுதான் ஒரு வாழ்க்கை தரம் உயர்வதற்கு தேவையானது. அப்படி இருக்கும்போது, ஏன்னா வாழ்க்கைங்கிறது உடம்பை வச்சு தான் நம்ம வாழ்கிறோம். நம்ம செத்து போயிட்டால் நம்மளுடைய வாழ்க்கையும் முடிஞ்சு போகுது, அவ்வளோதான். அப்போது வாழ்க்கை உடம்புல தான் நமது வாழ்க்கையை அடிப்படையாக கொண்டு தான், நமது உடலை அடிப்படையாக கொண்டு தான் நமது வாழ்க்கை இருக்குது. அப்போது உடல் தரமாக இருந்தால்தான் வாழ்க்கை தரம் உயரும். அப்போது உடற்பயிற்சி செய்யணும், உடல் உறுதியாக இருக்க வேண்டும். உறுதியான உடல், நோயில்லாத உடல், உறுதியான உடல். அந்த உடல் அனைத்துமே அழகு தான், எல்லாருமே அழகு தான். ஆனால் ஆனால் என்ன இருக்கணும் அப்படின்னா உடம்புல உறுதி இருக்கணும். உறுதி இருந்தால் தான் அழகு. நோய் இருக்கக்கூடாது. நோய் ஆரோக்கியம் இருந்தால்தான் அந்த உடல் அழகு. அப்புறம் நல்ல பண்பு இருக்கணும். அந்த உடம்பை வச்சுக்கிட்டு நல்ல செயல்களை செய்யணும். அந்த கை கால்களை வச்சுக்கிட்டு நல்ல செயல்கள் செய்கிற ஒரு உடம்பு. நல்ல செயல்கள் என்பது கை கால்களை வச்சு தான் செய்கிறோம். நல்ல பேச்சு பேசணும். அந்த உடம்புலேருந்து வர்ற பேச்சு சத்தம் அது நல்ல விதமான உணர்வுகளை ஏற்படுத்த வேண்டும். நல்லது செய்யணும். அப்போ அதுதான் வந்து நல்ல உடம்பு. ஆக வாழ்க்கை தரம் உயர வேண்டுமென்றால் நல்ல உடம்பு தேவை. நல்ல உறுதியான வாழ்க்கை என்பது உடம்புலேருந்து தான், உடம்பால் தான் நம்ம வாழ்கிறோம். அப்போ வாழ்க்கை தரம் என்றால் அது உடலின் தரத்தை அடிப்படையாக. உடல் தரம் என்றால் உறுதியான உடல், உறுதியான உடல். அப்புறம் பேசுகிற நல்ல செயல்களை செய்யணும். அந்த உடம்புல உள்ள கைகால்கள் நல்ல செயல்களை செய்யணும். வாய் வந்து நல்லதை பேசணும். இதுதான் வாழ்க்கை தரம் உயரணும் அப்படிங்கிறது. வாழ்க்கை தரம் உயரணும்னா உடல் வாழ் உடம்புலேருந்து தான் வாழ்க்கை ஆரம்பிக்குது. அப்போது உடல் வந்து உறுதியாக இருக்கணும். அப்படின்னா உடல் உறுதியாக இருக்கணும்னா என்ன பண்ணணும்? உண உடற்பயிற்சி செய்யணும், விளையாடணும். அந்த உடல் உறுதியாக இருப்பதற்கான உடல் உழைப்பு இருக்குல்ல, அது வந்து இயற்கை மகிழ்ச்சியான வழியில் கிடைக்கணும். மகிழ்ச்சியான வழியில் உடல் உழைப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா விளையாட்டு மைதானங்களை அந்த மக்கள் வசிப்பிடங்கள் நிறைய ஏற்படுத்தணும். எல்லாருமே வந்து ஆண்களுக்கு தனியாக, பெண்களுக்கு தனியாக, விளையாடாதவங்க எனக்கு விளையாடுறதுக்கு இடமே இல்லைங்க, மைதானமே இல்லை அப்படின்னு யாருமே சொல்லக்கூடாது. அந்த அளவுக்கு விளையாட்டு மைதானங்களை மக்கள் வசிப்பிடங்களில் உரு உருவாக்க வேண்டும். அது இன்னொருத்தரோட நிலமாக இருக்கலாம், அது காலியாக இருக்கும். அவர் வந்து அப்புறமா ஒரு வருஷம் கழித்து கூட வீடு கட்டுவார். இப்போ காலியாக தானே இருக்குது, அதை இப்போதைக்கு பயன்படுத்தி அவர் கேட்கும்போது அவர்கிட்ட கொடுத்துட வேண்டியதுதான். அப்படி விளையாட்டு மைதானங்கள் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லவே கூடாது. இந்த மாதிரி பிறருடைய மக்கள் வசிப்பிடங்களை பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் நிலத்தை வாங்கி போட்டிருப்பாங்க, ரெண்டு வருஷம் கழித்து வீடு கட்டலாம் அல்லது விற்கலாம் அப்படிங்கிறக்காக அப்படி காலியாக போட்டு வச்சுருப்பாங்க. அதை வந்து விளையாட்டு மைதானமாக பயன்படுத்தலாம். அப்புறம் அவர் கேட்டால், இல்லை எனக்கு இப்போ நான் வீடு கட்ட போகிறேன், என்னுடைய நிலம் எனக்கு தேவை அப்படின்னா அவருடைய நிலத்தை அவரிடம் ஒப்படைத்து விடலாம். அந்த மாதிரி விளையாட்டு மைதானங்களை உருவாக்க வேண்டும். நிறைய விளையாட்டு மைதானங்களை உருவாக்கி மக்களோட வாழ செ- அது மாதிரி அதன் மூலம் ஒ- ஒரு மணி நேரம் அவங்க சந்தோஷமாகவும் இருக்குது, அவங்க உடம்புக்கும் உடல் உழைப்பு பயிற்சி கிடைக்குது, உடற்பயிற்சி கிடைக்குது. இதன் மூலம் அந்த உடம்பு உறுதியாக உறுதியாக மாறும். உறுதியாச்சுனாக்கா விளையாண்டா வாழ்க்கை தரம் உயரும். ஏன்னா விளையாடும் போது உடலுக்கு பயிற்சி கிடைக்குது, மனசுக்கும் பயிற்சி கிடைக்குது. விளையாடு விளையாடுவதன் மூலம் தினமும் ஒரு மணி நேரம் விளையாடுவதன் மூலம் உடலில் உறுதி அதிகரிக்கும், ஆரோக்கியம் அதிகரிக்கும். ஏன்னா உடம்பு அடிப்படையாக வச்சு தான் வாழ்க்கையும் இருக்குது. அப்போது உடலில் வந்து தரம் கூடுது, உடலில் உறுதியும் ஆ, உறுதி அதிகரிக்கும் போது உடலில் தரம் கூடுது, உடலின் அழகு கூடுது. உடலில் தரம் கூடும்போது அதுதான் வாழ்க்கை தரம் உயர்வதற்கு காரணமாக இருக்கும். வாழ்க்கை தினமும் விளையாண்டா வாழ்க்கை தரம் கூடும். வெறும் பணத்தை மட்டுமே நீ சம்பாதிச்சுட்டு இருந்தால் உன் வாழ்க்கை தரம் கூடிராது. பொருளாதாரத்தில் நாம் முதல் முதல் நாடாக உயர்ந்து விடுவதன் மூலம் நாம் அது வாழ்க்கை தரம் உயர்ந்து விட்டதாக நாம் நம்பிவிடக்கூடாது. அதனால் இப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகில் நமக்கு பொருளாதாரமும் தேவை. வெறும் பணத்தை வச்சு மட்டுமே நமது வாழ்க்கை தரம் உயர்ந்து விடாது. அஹ் ஏன்னா பணத்து பணம் என்பது நம்ம வாழ்வதற்கு தான். வாழ்க்கை என்பது எதை அடிப்படையாக கொண்டதுன்னா உடம்பை அடிப்படையாக கொண்டது. உடம்பை வச்சு தான் நம்ம வாழ்கிறோம். செத்து போனால் நம்ம வாழ்க்கை முடிஞ்சுது. அப்போது உடம்பை வச்சு தான் வாழ்கிறோம். அப்படிங்கும்போது உடல் வந்து வெறும் பணத்தை வச்சு மட்டுமே வாழ்ந்துட முடியாது. உடம்புல வாழ்கிறதுக்கு ஆரோக்கியம் இருக்கணும், உறுதி இருக்கணும், நல்லா உடம்பு அழகாகவும் இருக்கணும். அப்போ தான் நம்முடைய நாம் வாழ முடியும், நம்முடைய வாழ்க்கை தரமும் உயரும். அப்புறம் வந்து அப்புறம் வந்து பேசணும்ல, மற்றவங்ககிட்ட நம்ம பேசணும். இந்த இயந்திர அறிவியல் உலகில் நாம் மற்றவங்ககிட்ட பேசணும். அதான் வாழ்க்கை தரம் உயர்வு என்பதற்கு அடிப்படையாக இன்னொன்று தேவை என்னென்னா பேசுவது, உறவு முறை தேவை. வெறும் உடம்பு மட்டும் அழகாக இருந்தால் போதுமா? மற்றவங்ககிட்ட பேசணும்ல, பேசணும். பேசுகிறதுக்கு நமக்கு விஷயங்கள், ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் தேவை. ஆக்கப்பூர்வமான விஷயங்களை பேச பேசினா தான் பேசுறதுல ஒரு முக்கியத்துவம் இருக்குது. ஒன்றுமில்லாத விஷயத்தை நம்ம பேசணுன்னா இதெல்லாம் ஒரு முக்கியம், இதெல்லாம் ஒரு விஷயமா, இதை போய் பேசணுமா அப்படின்னு. அப்போ நல்ல விஷயங்களை நம்ம பேசணுன்னா நமக்கு என்ன தேவைன்னா புத்தகங்களை படிக்கணும். இந்த இயந்திர அறிவியல் உலகில் நீங்கள் மற்றவர்களிடம் பேச வேண்டுமென்றால் அதற்காக ஒரு உழைப்பு தேவை. அதான் புத்தகம் படிக்கிறது. புத்தகத்தை படிச்சுட்டு அப்படியே ஒப்பிக்க வேண்டிய தேவையில்லை. உங்களுக்குன்னு ஒரு கருத்து இருக்கும், உங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்கும். நீங்கள் புத்தகங்களை படிப்பதன் மூலம் உங்களுக்கு அந்த உங்கள் அந்த புத்தகத்தில் படித்த அந்த கருத்துக்கள் வந்து உங்களுடைய சிந்தனையை மேம்படுத்தும், உங்களுடைய கொள்கைகளோடு கொள்கைகளை வந்து இன்னும் மேம்படுத்தும் அது. அதனால் நீங்கள் பேசுகிற விஷயங்கள் இன்னும் சிறப்பாக இருக்கும். இன்னும் பேசுவது, அந்த புத்தகங்கள் படிப்பதன் மூலம் பேசுவதற்கான பயிற்சி கிடைக்குது. அதை வாசிக்கிறோம்ல, வாசிக்கிற அதை நம்ம வந்து இப்போ டெய்லி பத்து பக்கமோ இருபது பக்கமோ வாசிக்கிறோம் அப்படிங்கும்போது அந்த பு அந்த பயிற்சி வந்து பேசுவதற்கு ஊக்கத்தை கொடுக்கிறது, பேசுகிற திறனை அதிகப்படுத்துகிறது, உச்சரிக்கிற திறனை, வார்த்தைகளை உச்சரிக்கிற திறனை அதிகப்படுத்துகிறது. ஏன்னா நம்ம புத்தகத்தை படித்த படிப்பதன் மூலம் டெய்லி ஒரு இருபது பக்கம் படிக்கிறோம் அப்படின்னா அதன் மூலம் மனசுக்குள்ளே வாசிக்கிற பயிற்சியை எடுக்கிறோம். அது வந்து பேசுகிற திறனை, அந்த தொழில்நுட்பத்தை, நுட்பத்தை வந்து அதிகப்படுத்து, பேசுகிற நுட்பத்தை அதிகப்படுத்துகிறது, நுட்பத்தை வளர்க்கிறது. அதனால் புத்தகம் படிப்பதன் மூலம் அந்த பேசுவதற்கான நுட்பம் அது அதிக, பேசுவதற்கான திறன் அது வந்து அதிகரிக்கிறது. அப்புறம் பேசுகிற விஷயங்கள் இருக்குல்ல, ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் அதிக அதிகமாகுது. அப்போது மக்களுக்கு தங்கள் மீது ஒரு தன்னம்பிக்கை அதிகரிக்கும்.
நம்மளை பற்றின அவங்கவுங்கள பற்றின ஒரு சுய மதிப்பீடு அதிகரிக்கும். நல்ல விஷயங்களை நம்ம பேசுகிறோம், நல்ல விஷயங்களை தேடுறோம் அப்படிங்கிற அந்த இது வந்து அவங்களுக்கு அதிகரிக்கும். அதனால் வந்து புத்தகங்களை படிக்கணும். அப்போ தான் வாழ்க்கை தரம் உயரும். வாழ்க்கை என்பது உடம்பை அடிப்படையாக கொண்டது. உடல் அழகாக இருக்கும். அப்போ உடம்பு அழகாக இருக்கணும். உடம்பு நாம் செத்து போயிட்டால் நம்ம உடம்பு அவ்வளோதான் முடிஞ்சுது, அதோட நம்மளுடைய வாழ்க்கை முடிஞ்சுது. அதனால் உடம்புலேருந்து தான் வாழ்க்கை வருது. வாழ்க்கை தரம் உயர வேண்டும் என்றால் உடம்பு பார்க்குறதுக்கு அழகாக இருக்கணும், உறுதியாக இருக்கணும். நல்ல விஷயங்கள் பேசணும், நல்ல செய்தி நல்ல செயல்களை செய்யணும், பேசணும். பேசுவதற்கு புத்தகங்கள் தேவை, உட பே புத்தகங்கள் தேவை. அப்போ தான் வந்து பேச முடியும். பேசணுங்கிற எண்ணம் வரணும் அப்படின்னா உணவில் கட்டுப்பாடு தேவை, உடற்பயிற்சி செய்ய வேண்டும். உணவில் மலிவான மோசமான விஷயம் உண்ண உணவுகளை உண்ணக்கூடாது. நம்மளை பற்றியே நம்ம இழிவாக நினைக்க செய்கிற உணவுகளை உண்ணக்கூடாது. நம்ம புத்தகம் படிக்கணும் அப்படின்னா நம்மளை பற்றி நமக்கு ஒரு உயர்வான எண்ணம் இருக்கணும். அப்போ தான் நமக்கு புத்த ஒரு பொறுப்பான எண்ணம் இருக்கணும். அப்போ தான் நமக்கு புத்தகம் படிக்கணும்னே தோணும். அப்போ நம்ம புத்தகம் படிக்கணும் அப்படின்னா நம்ம வந்து மாமிசம் சாப்பிட்டுக்கிட்டு மாடு ஆடுகளெல்லாம் கொன்றுக்கிட்டு அது ஒரு அதனால் உரம் இல்லாமல் போகுது, விவசாயம் கெட்டு போகுது. இப்படி ஒரு மோசமான இழிவான செயல்களை செய்து கொண்டு மாமிசம் சாப்பிடுவதன் மூலம் இழிவான செயல்களை செய்கிறோம், விவசாயத்தை கெடுக்கிறோம். அப்போது நம்மளை பற்றி உயர்வான மதிப்பீடு நமக்கு வராது. அது நமக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் உள்ளுக்குள்ளே நமது மூளைக்கு தெரியும். நாம் செய்கிற செயலோட உண்மை வந்து மூளைக்கு தெரியும், ஆனால் நமக்கு தெரியாது. நமக்கு தெ அதை தெரிஞ்சுக்கணும். அதனால் வந்து புத்தகம் படிக்கணும் அப்படின்னா உங்களை பற்றின ஒரு உயர்வான எண்ணம் இருக்கணும். அப்போ தான் உங்களால் புத்தகம் படிக்க முடியும். அப்படி புத்தகம் படித்தா நீங்கள் மற்றவங்கள்ட்ட நல்லா பேசலாம், நல்ல விஷயங்களை பேசலாம், ஆக்கப்பூர்வமான விஷயங்களை பேசலாம். உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய தனிப்பட்ட கருத்து மேம்படுத்தப்படும். பேசுகிற திறன் அதிகரிக்கும், நுட்பம் அதிகரிக்கும். பேசுவதற்கான வார்த்தை வார்த்தைகளை உச்சரிப்பதற்கான நுட்பம் வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். ஆக இப்படி மனித உறவு முறையே சிறப்பாக மாறும். உறவு முறை நல்லா இருக்கணும். வாழ்க்கை தரம் உயர வேண்டுமென்றால் உறவு முறை சிறப்பாக இருக்க வேண்டும். மக்கள் ஒருவருக்கொருவர் நன்றாக பேசிக்கொள்ள வேண்டும். இந்த இயந்திர அறிவியல்களில் பேசிக்கொள்ள வேண்டுமென்றால் அதற்கு நாம் நிறைய செயல்கள், உடம்பு அழகாக வச்சுருக்கணும், உறுதியாக வச்சுருக்கணும். உணவில் கட்டுப்பாடு தேவை. உணவில் கட்டுப்பாடு தேவை. உணவில் கட்டுப்பாடு வந்துட்டாலே நம்ம உடல் உழைப்பில் ஆர்வம் வந்துவிடும். உணவில் கட்டுப்பாடு இல்லைன்னா அது உடல் உழைப்பதற்கு தடுத்து விடும், உடல் உழைக்க விடாமல் செய்துவிடும். நாம் சாப்பிட்ற இட்லி, பூரி, பொங்கல், தோசை இது போன்ற மலிவான உணவுகள் எல்லாம் என்ன மசாலா சேர்க்க இந்த மாமிச உணவுகள் இதெல்லாம் வந்து என்னென்னாக்கா ஐஸ்கிரீம் இதெல்லாம் வந்து நம்மளை உடல் உழைக்க விடாமல் செய்துவிடும். அதை தடுத்து அப்புறம் வாழ்க்கை தரத்தை தடுக்கக்கூடிய உணவுகள் இது. இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசைலாம் இருக்குல்ல, இதெல்லாம் நமது வாழ்க்கை தரத்தை தடுக்கக்கூடிய உணவுகள், நமது வாழ்க்கையை அழிக்கக்கூடிய உணவுகள். ஏன்னா இந்த நோய் இந்த உணவுகளை சாப்பிட்டா நோய் வந்துடும். நோய் வந்தால் நம்ம உடம்பு செத்து போயிடும், அப்போ நம்ம வாழ்க்கையும் செத்து போயிடும். அப்போ இந்த உணவுகள்லாம் இருக்கலாம், நமது வாழ்க்கை தரத்தை மோசமான நிலைக்கு கொண்டு போய் வாழ்க்கையை அழிக்கக்கூடிய உணவுகள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த விழிப்புணர்வு எல்லாத்துக்குமே இருக்கணும்.